அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, உலகெங்கிலும் வாழக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்க தயவு செஞ்சு முடியுமான அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இது தேவையுடைய மக்களையும் தேவையை நிறைவேற்ற தயாராக இருப்பவர்களையும் ஒன்றிணைக்கும் ஒரு உறவு பாலமாக செயற்படும் ஒரு திட்டம் தான். எனவே அன்பானவர்களே, முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஷேர்லையும் யாரோ ஒரு ஏழையுடைய பசியாற்றப்படும், தேவைகள் நிறைவேற்றப்படும் என்பதை மனதில் கொண்டு முடிஞ்ச அளவு இதை ஷேர் பண்ணுங்க என்று அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். இலங்கையில் ஏற்பட்ட மோசமான காலநிலை, கனமழை காரணமாக ஏற்பட்ட பல வெள்ளப்பெருக்குகளும் மண் சரிவுகளும் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களை ஒரு பரிதாப நிலைக்கு தள்ளியிருக்கிறது. குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என்ற பாரபட்சம் இல்லாமல் எல்லா ஊர்களிலும் பல சேதங்களை உண்டாக்கியது. இன்று பல மக்கள் பசியாலும் பட்டினியாலும் மிக கஷ்டமான ஒரு துயரத்தை முகம் கொடுத்து கொண்டு, சிலர் உதவிகளை யாரிடமும் கேட்காமல் சகிப்போடு பொறுமையாக எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்களுடைய உதவியை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்கிறது. இலங்கையின் பல பாகங்களிலும், குறிப்பாக விசேடமாக கம்பல, ரமுக்கல, இன்னும் கொழும்பு வெல்லம்பிட்டி, இதுபோல Badulla, நுவரேலியம், இன்னும் நிகம்பு, புத்தளம், மூதூர், தோப்பூர் என்று சொல்லி ஏராளமான பகுதிகள் இந்த அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டு பல பிள்ளைகள், குடும்பங்கள் அனாதைகளாக்கப்பட்டு ஏதோ ஒரு அமைப்பில் எங்களுடைய இஸ்லாமியர்களுடைய, எங்களுடைய சமூகத்தினுடைய பள்ளிவாசல்களின் ஊடாக சில சேவைகள் நிகழ்ந்தாலும் இன்னும் பல பகுதிகளில் தேவையுள்ள மக்களுக்கு சரியான உதவிகள் போய் சேரவில்லை. பாருங்க, தங்களுடைய வீடு வாசல்கள், சொத்து செல்வங்கள் எல்லாத்தையும் இழந்து மக்கள் இன்று பள்ளிகளிலும் பன்சலைகளிலும் கோவில்களிலும் பாடசாலைகளிலும் இன்னும் உறவினர்கள் வீட்டிலும் நண்பர்கள் வீட்டிலும் பரிதாபமான நிலையில் அடுத்த வேளை உணவுக்கு அடுத்தவரிடம் கையேந்தக்கூடிய நிலையில் அல்லாஹ் தாலா அவர்களை சோதிக்கிறார். இந்த நிலை நாளைக்கு உங்களுக்கும் எனக்கும் கூட நடக்கலாம். எனவே அதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள நம்மால் முடிந்ததை அவர்களுடைய கஷ்டத்தை, துன்பத்தை உணர்ந்து அவர்களை வாய் திறந்து கேட்கும் முன் அவர்களுடைய உதவிகளை நாங்கள் செய்து கொடுத்தால் அல்லாஹ் தாலா எங்களுடைய வாழ்க்கையில் இவ்வாறுபட்ட பலாய் முசீபத்துகள் வருவதிலிருந்து எங்களை நிச்சயமாக பாதுகாப்பார். எனவே எங்களுடைய குரூப்பின் மூலமாக சில உதவிகளை கடந்த ஒரு 7-8 நாட்களுக்கு மேலாக பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள் எல்லாம் எங்களால் முடிந்த தகவல்களை திரட்டி அந்தந்த பகுதி மக்களுக்கு அந்தந்த பள்ளி நிர்வாகங்களினூடாக உதவிகள் சென்றடையும் விதம் பல விஷயங்களை நாங்கள் முன்னெடுத்து வந்தோம். அந்த அடிப்படையில் Badulla மாவட்டத்தை சேர்ந்த 16 மஹல்லாக்களுக்கு ஒரு உணவு வழங்கும் திட்டத்தை அல்ஹம்துலில்லாஹ் இந்த பதுளையுடைய கிராண்ட் மஸ்ஜித் பள்ளி நிர்வாகம் முன் வந்து 16 மஹல்லாக்களில் இருக்கும் மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களை தேடி இனம் கண்டு அந்த ஊர்களில் இருக்கக்கூடிய GS மூலமாக அந்த பட்டியல்களை பெற்று இந்த 500 மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் அவர்களுக்கு தேவையான உலருணவு பொருட்களை வழங்கும் திட்டத்தை உங்களுக்காக முன்வைத்திருக்கிறார்கள். எனவே எங்களுடைய Sri Lanka flood and landslide relief குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மும்முரமாக பல மஸ்ஜிதுகளுக்கு நேரடியாக அந்த மஸ்ஜித் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு, தனிப்பட்டவர்களை தொடர்பு கொண்டு பல உதவிகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா ரஹ்மத் செய்வானாக. இந்த வீடியோவை தொடர்ச்சியாக அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த பாதிப்புகளையும் இந்த வீடியோவினூடாக உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அங்கிருக்கக்கூடிய ஒரு உலமா இக்பால் ஹாஷிமி ஹசரத் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பாதிப்புகளை பற்றியும் சற்று கேளுங்கள். அதே நேரம் அந்த நிர்வாகிகள் சொல்லக்கூடிய சில வார்த்தைகளையும் கேட்டுவிட்டு உங்களால் முடிந்த ஒரு தொகையை அந்த மக்களுக்கு நேரடியாக தேவையுள்ள மக்களுக்கு கொண்டு சேர்த்து உதவுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
உண்மையிலே அன்புள்ளம் கொண்ட இஸ்லாமிய நெஞ்சங்களே, நீங்க பார்க்கக்கூடிய இந்த காட்சி பாருங்க, அமைதியை ஓடக்கூடிய இந்த ஆறு தான் சென்ற வியாழக்கிழமை அந்த கனமழையினால எடுத்த வெள்ளப்பெருக்கு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இன்றைக்கு நாடு பூராவும், இன்றைக்கு நாடு பூராவும் இந்த அனர்த்தத்தினால அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. வாங்க உள்ளுக்கு போவோம். உண்மையிலே இந்த மக்கள் எல்லாரும் துவா செய்யுங்க.
அன்னைக்கு போவானா இப்போ?
உண்மையிலே இந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் கிடைக்கணும், நல்ல ஒரு நிலைமை உண்டாகணும் என்று சரி எல்லாரும் துவா கேளுங்க. உண்மையிலே எங்கட பசறை, எங்கட அண்மித்திருக்கக்கூடிய ஊர்ல இருந்து பசறை மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களோட தொழில்கள் இந்த நாளில் விட்டுட்டு அவங்களோட குடும்பங்களை விட்டுட்டு இன்றைக்கு வந்திருக்கிறாங்க. அடுத்ததை பார்க்கக்கூடிய எல்லாரும் கட்டாயம் இருக்கிற மேந்தி துவா கேளுங்க. இன்னைக்கு எத்தனையோ மக்கள் புதையுண்டு இருக்கிறாங்க, பிள்ளைகள், எத்தனையோ பிள்ளைகள். அல்லாஹ் அக்பர். அதனால இந்த நாடு பூரா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உண்மையிலே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் கட்டாயம் இதுக்கு நீங்க முன் வரணும். உங்களோட சதக்கா இந்த நேரத்துல தான் நீங்க உதவி செய்யணும் கட்டாயம். உங்களால முடியுமான ஒரு 100 ரூபா கொடுத்தாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யுங்க. அல்லாஹ்வோட பொருளாதாரத்துல குடும்பங்கள் உதவி செய்வாங்க. இந்த பாருங்க, இந்த வீட்டுல போவேலாம் இருக்கு அவ்வளவு சகதி. இந்த இடத்துல அவ்வளவு கண்ணியமா வாழ்ந்தவங்க இன்றைக்கு ஒரு டாய்லெட் அமைச்சு கொடுக்கலாம். கூரைகள், இந்த வீடுகள், இந்த பகுதி போகாம எனக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. அதே நேரத்தில் இன்றைக்கு பொரகஸ்ல யோசியும் பொரகஸ் இல்மியா புற ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பிள்ளைகள், அவரோட வாப்பா எல்லாருமே வஃபாத்.
ம்.
ஆனால் இன்ஷா அல்லாஹ் துவா கேட்டுவங்க, இது மாதிரி அனர்த்தங்கள் இது போல வரப்படாது.
ஏற்படக்கூடாதுன்னு துவா கேட்கறதோட அல்லாஹ்க்காண்டி எல்லாட்டும் நான் வேண்டுறேன். உங்களால முடியுமான சதக்காக்களை கொடுத்து பாதிக்கப்பட்ட எந்த ஊராக இருந்தாலும் சரி கொஞ்சம் முன்வாங்க. வெளிநாட்டுல தொழில் செய்றீங்க, வெளிநாட்டுல சம்பாதிக்கிறீங்க, அதே மாதிரி உள்நாட்டிலும் இருக்கிறீங்க. வெள்ளம் அனர்த்தங்கள் ஏற்படாத சில ஊர்கள் இருக்குது. கொஞ்சம் முன் வந்து அந்தந்த ஊருக்கு போங்க, போயிட்டு பாருங்க. பதுளையா இருக்கலாம், அதே மாதிரி கம்பளையா இருக்கலாம், அதாவது பொரகசா இருக்கலாம், நுவரெலியா இருக்கலாம், வெளிமடையா இருக்கலாம். அதே மாதிரி ஈஸ்டர்ன் சைட், நேற்று நான் கேள்விப்பட்டேன் மூதூர், தோப்பூர் எல்லா பகுதிகளுக்கும் கொஞ்சம் போயிட்டு பாருங்க என்னென்ன நடந்திருக்கின்றது. அதனால நேற்றைய தினம் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் எங்களோட பண்டாரவள பகுதியிலிருந்து அதிகமான சகோதரர்கள் வந்து உதவி செஞ்சுட்டு போனாங்க. இந்த பசரலில் வந்திருக்கிறாங்க வாலிபர்கள் மாஷா அல்லாஹ், எங்களுக்கு தெரியும் வயோதிபர்கள் வந்திருக்கிறாங்க. உண்மையிலே அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் பெரிய நன்மைகளை கொடுக்கணும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. பெரிய ஜும்மா பள்ளி தலைவர் நான் பேசுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட பதுளை விஷயத்தை வெள்ளத்தில் அடிப்பட்ட ஆட்களுக்கு நிவாரணம் செய்கிறதுக்காக நேற்றைய தினம் எங்களோட தொடர்பு கொண்டீங்க. மாஷா அல்லாஹ் ஒரு 2 மணி அளவில். அந்த நேரம் நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொன்னேன். அந்த அடிப்படையில் நீங்கள் கேட்ட குரூப்புக்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணி போட்டு தேவையான ரெக்கார்டிங்கெல்லாம் அனுப்பியிருக்கிறோம். சரி மாஷா அல்லாண்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கி 90 லட்ச சாமான் கொடுக்கறதுக்கு நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். ஏன்னா அந்த 90 லட்சம் வந்து நாங்கள் இப்போ கடனாக தான் எடுத்து கொடுக்குறோம். நான் ஒரு விஷயத்தை சொன்னேன் என்னன்னு கேட்டால், அந்த ஆட்களை இப்போ குடியிருக்கே நாங்கள் அனுப்ப வேணும். ஏன்னா அவங்கள இவ்வளோ நாள் வச்சு கொண்டு இருக்கே எங்களுக்கு. இனி அவங்களோட அடிப்படை தேவைகள் உண்டாக்கி அவங்களோட சொந்த வீட்டுக்கு போனால் அவங்களோட வேலைகள் செய்கிறதுக்கு இன்றைக்கி நாங்கள் டீம் ஒர்க் பண்ணி இந்த ரவுண்டுக்குள்ள பகுதிகளில் இருக்கிற ஆட்கள் வரையும் கொண்டாந்து அவங்களோட சுய விருப்பத்தோடு வந்திருக்கிறாங்க இந்த பதுளை மக்களுக்கு அந்த ஊர்கள் க்ளீன் பண்ணுற வேலை செய்கிறதுக்கு. இனி அந்த அடிப்படையில் அந்த விஷயங்கள் நடக்குது. அதே.
கண்ணியமான சகோதரர்களே, விசேஷமாக எங்களுடைய ஜும்மா பள்ளியினுடைய தலைவர், நிர்வாக சபை, கண்ணியமான ஜமியத்துல் உலமாக்கள், ஏனைய சகோதரர்கள், நிர்வாகத்தினுடைய சகோதரர்கள், உறுப்பினர்கள், விசேஷமாக எங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக முன்வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த விஷயத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், தேவையான டைமுக்கு அல்லாஹ் எங்களை உங்களை ஒரு நலவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணைச்சு வச்சுக்கிறான். அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றி செலுத்தணும். முதலாவது கட்டம். அடுத்ததாக இங்குள்ள நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது மாஷா அல்லாஹ் பெரிய ஒரு தேவை வந்து இருக்குது, பெரிய ஒரு தேவை வந்து எங்களுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் எங்களோட கைகோர்த்திருக்கிறீங்க, சில வழிகாட்டின் பிரகாரம் மாஷா அல்லாஹ்னு சொல்லி உங்களுக்கு சொன்னதன் அடிப்படையில் எங்களுக்கு நீங்கள் ஒரு உதவி ஒன்று செய்கிறீங்க. இது இந்த நேரத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவி. இது மனிதர்களாகிய நாங்கள் ஒரு நாள் மறக்க மாட்டோம். அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளை தருவான், உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தை தருவான். உங்களோட குடும்பங்கள் எல்லாம் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல நிம்மதி சந்தோஷமான வாழ்க்கை எல்லாம் சுப்ஹானஹு உங்களுக்கு நசீபாக்குவான். இன்னும் இங்கே பல விதமான தேவைகள் இருந்து கொண்டு தான் இருக்குது. இது முதற்கட்ட தேவை, தலைவர் சொன்ன மாதிரி முதற்கட்ட ஒரு தேவை தான் இது. அந்த மக்களை குடியிருப்பாட்டுறதுக்கு உண்டான ஒரு தேவை. நீங்கள் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்கு நாங்கள் முன்வைப்போம், நீங்கள் எப்படி அந்த நிலைமை இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கொள்வீங்க. மக்களுக்கு இன்னும் நாங்கள் நினைக்கிறோம் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு கிழமையாவது போகும், ஓரளவாவது அவங்க வீடுகளுக்குள்ள செட்டில் ஆகுறது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீடு எடுத்து பார்த்தோன்னு சொன்னாலும் 2 அடி 3 அடி 4 அடி மண் சேர நிறைஞ்சிருக்குது. வீடுகள் எந்த சாமானும் இல்லை, பெட்ஷீட் இல்லை, அது மாதிரி மெட்ரஸ் இல்லை, தலவாணி இல்லை, உடுக்கிறது உடுப்பு இல்லை. ஒரு பரிதாபமான அறவே எதுவுமே இல்லாத ஒரு நிலைப்பாடு தான் இருக்குது. எதுவுமே இல்லாத ஒரு நிலைப்பாடு ஒன்று இருக்குது. அப்போ அவங்களுக்கு நாங்கள் உள்ளுக்கு அவங்க என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னால் ஒரு அடிப்படை முயற்சி, அவங்க போகிறதோடு அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு முன்னால் ஒரு ஏற்பாடு தான் மாஷா கிட்டத்தட்ட ஒரு 90 லட்சத்தினுடைய ஒரு ஏற்பாடு. அதில் பெரும்பான்மையான பகுதி நீங்கள் எங்களுக்கு உதவி செய்கிறீங்க. அது மாதிரி எங்கட Badulla இருக்கக்கூடிய மாஷால்லான்னு சொல்லி தொழிலதிபர், முக்கியமான ஒரு வியாபாரி, அவர் கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் அவர் தராரு. அந்த மாதிரி மஹல்லா ஊர் ஜெம்மிகள்னு சொல்லி ஒரு அமௌண்ட் இப்போதைக்கு சேர்க்கப்பட்டு இதெல்லாம் சேர்த்து தான் மாஷாலான்னு சொல்லி 90 லட்சத்துடைய ஒரு ப்ரொஜெக்ட் வந்து மாஷாலான்னு சொல்லி இப்போ நடக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்துக்கும் இஹ்லாஸ் நசீபாக்கணும். மெயினாக முஸ்லீம்கள் என்று சொல்லி இல்லாமல் மூவின மக்கள், மற்ற மத சமூகத்தினர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த முயற்சி போய் இருக்குது. முஸ்லீம்களை மட்டும் டார்கெட் பண்ணி இல்லை, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் இருக்கிறாங்க, பௌத்தர்கள் இருக்கிறாங்க, அந்த மாதிரி இந்துக்கள் இருக்கிறாங்க, அந்த மாதிரி கிறிஸ்டியன் இருக்கிறாங்க, எல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள். ஒரு அதாவது மக்கள் என்ற ரீதியில தான் இந்த சேவை செய்யப்படுது. தனியாக ஒரு இனத்தை மட்டும் டார்கெட் பண்ணி நாங்கள் செய்யலை. அதனால் இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பின்னாலேயும் அடிக்கடி இந்த உதவிகள் என்றது மாஷா அல்லாஹ் கட்டாயம். அல்லாஹ் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நிறைய சந்தர்ப்பங்கள், சந்தோஷங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்டாக்குவான். மென்மேலும் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யணும் என்று கேட்டுக்கொள்றோம். ஏன்னா இன்னும் நிறைய தேவைகள் இருக்குது. இதுக்கு பின்னால தான் அதிகமான தேவைகள் எங்களுக்கு வரப்போகுது இன்ஷா அல்லாஹ். அதனால உதவிக்காரம் ஏந்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ரஹ்மத் செய்யணும், உங்களுக்கு ரஹ்மத் செய்யணும். உதவிக்காரன் ஏந்தி நிற்கிறோம். நீங்கள் மாஷா அல்லாஹ்னு சொல்லி டிரெக்டாக அங்கே சம்மந்தப்படாமல் எங்களோட நிர்வாகத்தோட சம்மந்தப்பட்டிருக்கிறீங்க. அது நல்ல ஒரு செய்தி. அடுத்து இங்கே இருக்கக்கூடிய ஜமியத்துல் உலமா, பைத்துல் ஜகாத், பைத்துல் மால், அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து தான் மாஷா அல்லாஹ் ஜமியா, அதாவது எங்களோட ஜும்மா பள்ளியினுடைய தலைமைத்துவத்தில் தான் நாங்கள் போய் துணிக்கிறோம். அது எங்களுக்கு ஒரு வெற்றியாக அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி போய் துணிக்கிற என்ற செய்தியை உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம்.
அன்பானவர்களே, இந்த மஸ்ஜிதில் இந்த 16 மஹல்லாக்களிலும் இருந்து பாதிக்கப்பட்ட மக்களை அன்றாடம் பராமரிக்கிறார்கள், அவர்களுக்கு உணவளிக்கிறார்கள், அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கேட்டு பெற்றுக்கொண்டு அதை விநியோகம் செய்கிறார்கள். இது போன்ற பல சேவைகளை செய்து வருகிறார்கள். இதை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு நாட்டில் உள்ள பல பகுதிகளிலும் ஏனைய மஸ்ஜிதுகளிலும், குறிப்பாக கொலன்னாவை போன்ற பகுதிகளிலும் கூட இதை செய்து வருகிறார்கள். இதுபோல இன்னும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் மஸ்ஜித் நிர்வாகிகள் முன்வந்து இது போன்ற உன்னதமான தேவையுள்ள மக்களை அடையாளம் கண்டு தெளிவான ஆதாரங்களோடு மக்களுக்கு அதை சமர்ப்பித்து நாளை மஹ்ஷரில் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷில் நிழல் தரக்கூடிய அந்த உன்னதமான சதக்காவுடைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள ஏராளமான எங்களுடைய வெளிநாடுகளிலிருந்து இரவு பகலாக தூக்கம் முழித்து இந்த மக்களுக்கு உதவ வேண்டும் என்று ஆர்வமாக அல்லாஹ்வுக்காக என்ற இஹ்லாசோடு காத்திருக்கின்ற அந்த நல்ல உள்ளங்களுக்கு இவ்வாறுபட்ட தேவையுள்ளவர்களையும் அந்த பகுதியில் சேவை செய்யக்கூடிய மஸ்ஜிதையும் இணைக்கும் அந்த உயரிய பணிக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வழங்கி நீங்களும் உறுதுணையாக இருந்து கொள்ளுங்கள் என்று அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். ஒரு சகோதரனுடைய உலக கஷ்டத்தை நாங்கள் போக்கிவிட்டால் நிச்சயமாக அல்லாஹு தாலா எங்களுடைய உலக கஷ்டம் ஆகிரத்துடைய கஷ்டம் இரண்டையும் போக்குவதாக வாக்களிக்கிறான். எனவே அந்த உயரிய உன்னதமான இந்த சதக்கா பணியில் தேவையுள்ளவர்களை இனம் கண்டு நானும் நீங்களும் எங்களுடைய நன்கொடைகளையும் சதக்காக்களையும் வழங்கிக் கொள்வோமாக.
இந்த பதுல்ல நிர்வாகம் முன்னெடுக்கும் இந்த உயரிய பணிக்கான அவர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் இங்கே நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். எந்த விதமான சந்தேகங்களாக இருந்தாலும் கேள்விகளாக இருந்தாலும் உடனே தொடர்பு கொண்டு உங்களுடைய அந்த சதக்காக்களை அவசரமாக கொண்டு சேர்த்து அந்த அவதிப்படும் அந்த குடும்பங்களுக்கு உங்களால் முடிந்ததை கொண்டு உதவுங்கள். அதே நேரம் நேரடியாக வங்கி கணக்குகளுக்கு அனுப்பி உதவ நாட்டம் உள்ளவர்கள் உடனடியாக அந்த சதக்காக்களை வைப்பு செய்து உங்களால் முடிந்ததை செய்யுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, இது போன்ற திட்டங்களை முன்னெடுக்க முனையும் அல்லது தேவையுள்ள மக்களை அடையாளம் காட்டி மக்களுடைய நன்கொடைகளை பெற்றுக் கொடுக்க நாட்டம் உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய மஸ்ஜித் தேவையை முன்வைத்தால் நிச்சயமாக எங்களோடு இருக்கும் அந்த ஊடகத்தில் ஈடுபாடுள்ள அந்த இளைஞர் அணி நிச்சயமாக முடிந்த உதவிகளை செய்து தரும் என்ற உத்தரவாதத்தையும் தெரிவித்துக் கொண்டவனாக உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலாவுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் தாலா பொலிவானாக என்ற துவாவை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். எனவே இந்த வீடியோவை குறைஞ்சபட்சம் நீங்க ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஷேர்லையும் யாரோ ஒருவர் உதவி செய்தால் அந்த நன்மையும் உங்களுக்கு வந்து சேரும் என்று அன்பாக வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் சகோதரன் நஸ்ரீன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.